ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துஷ்ட சக்திகள் விலக வந்து நாம் விளக்கு போடணும். என்ன விளக்கு, அதை பற்றி தான் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சி இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த விளக்கை வந்து ஏற்ற நாட்டு மருந்து கடையில் இருந்து முதல்ல இந்த இரண்டு பொருட்களை வந்து வாங்கி கொள்ள வேண்டும். அதாவது பிரண்டை உப்பு, முடக்கத்தான் கீரை பொடி. நீங்கள் பிரண்டை வந்து கிடைக்கக்கூடிய ஊரில் வந்து இருக்கிறீர்கள், முடக்கத்தான் கீரை கிடைக்கக்கூடிய ஊரில் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் இது இரண்டையும் வந்து உங்களுக்கு பச்சையாகவே வந்து செடியில் இருந்து கிடைக்கும் என்றால் நீங்களுக்கு இன்னும் சிறப்பு. நிறைய பேருக்கு வந்து இது பச்சையாக கிடைக்காது. அப்படி இருந்தால் நாட்டு மருந்து கடையில் வந்து பிரண்டை உப்பு, முடக்கத்தான் கீரை பொடியும் வந்து வாங்கி பரிகாரத்துக்கு பயன்படுத்த வேண்டும். எப்படி என்று பார்த்து விடுவோம் வாங்க. அதாவது ஒரு மண் அகல் விளக்கு வாங்கி கொள்ளுங்கள். இந்த தண்ணீரில் வந்து கொஞ்சம் நேரம் போட்டு ஊற வைத்து எடுத்து அதுக்கு பிறகு காய வைத்து கொள்ளவும். வியாழக்கிழமை தோறும் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். 5 வாரம் வந்து வியாழக்கிழமைகள் வந்து இந்த விளக்கை ஏற்றும் போது அந்த குரு அனுக்கிரகத்தின் மூலம் இந்த விளக்கின் திரு அருளும் வந்து உங்களுக்காக நல்லது நடக்கும். தேவையான என்பவர்கள் வந்து தொடர்ந்து 48 நாள் வந்து இந்த விளக்கை வந்து வீட்டில் ஏற்றலாம். துவங்கும் நாள் வியாழக்கிழமையாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டில் இருக்கும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வியாழக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல் அல்லது 8 மணிக்கு மேல் இருட்டான பிறகு இந்த விளக்கை வந்து ஏற்ற வேண்டும். இரவு 11 மணிக்கு முன்பாக இந்த விளக்கு உங்கள் வீட்டில் எரியட்டும். பூஜை அறையை தவிர்த்து விட்டு வேறு இடங்களில் வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து மண்கல் விளக்கை வந்து வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 சிட்டிகை வந்து பிரண்டை உப்பு, 2 சிட்டிகை முடக்கத்தான் கீரை போட்டு பஞ்சுத்திரி போட்டு வந்து இந்த எண்ணெயில் வந்து விளக்கேற்றி வைத்து விட வேண்டும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு வரவேற்பறையிலையும் இந்த விளக்கை வந்து ஏற்றி வைக்கலாம். அவ்வளவுதான். குலதெய்வத்தையும் வந்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் அனைத்தும் வெளியேற வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு மணி நேரம் அந்த அகல் விளக்கில் இருக்கும் எண்ணெய்க்கு வந்து ஏற்ப அந்த விளக்கானது வந்து தானாக எரிந்து குளிரட்டும். அப்படியே விட்டு விடுங்கள். தினமும் வந்து ஒரு மணி நேரம் வந்து இப்படி உங்களுடைய வீட்டில் இந்த பொருள், அதாவது 2 பொருட்களை வந்து சேர்ந்த விளக்கு வந்து எரிந்தால் வீட்டை பிடித்த துஷ்ட சக்தி, கெட்ட சக்தி, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி சூனியம் போன்ற பெரிய பெரிய கெட்ட சக்திகள் எல்லாம் கூட வீட்டை விட்டு விலகிடும் என்பது வந்து நம்பிக்கை. அதாவது பிரண்டையும் முடக்கத்தான் கீரையும் வந்து உங்களுக்கு பச்சையாக கிடைத்தால் பிரண்டை துண்டு சின்னது, முடக்கத்தான் கீரை இரண்டும் போட்டு இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். அதுவும் தவறு கிடையாது. ஒவ்வொரு முறையும் விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கில் இருக்கும் பழைய பொருட்களை வந்து எடுத்து சுத்தமாக துடைத்து விட்டு புதுசாக எண்ணெய் ஊற்றி புதுசாக இந்த 2 பொருட்களையும் போட்டு ஏற்ற வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் வந்து சித்தர்களால் வந்து சொல்லப்பட்ட பரிகாரம் இது. எளிமையான ஒரு பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கு இதே போல் ஒரு பிரச்சனை இருந்தால் இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துஷ்ட சக்திகள் விளக்க நம்ம என்ன விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோட சந்திக்கிறேன். நன்றி.